துருவதேயன் அந்த துருவதேயன் துருவதேயன் தபத்தில் வந்த சிங்காரி இந்த துள்ளுலோகம் போற்றுதம்மா ஒய்யாரி சிங்காரி. துரபானந்த பத்தி நிலை பிறந்தா குந்தி மக்களை வருணி மணந்தான். துரபானந்த பத்தி நிலை பிறந்தா குந்தி மக்களை மணந்தான். திருநீலகபாலி கோலாகாலி துரபதையன் தபத்தில் வந்த சிங்காரி தங்கா. தங்கா, என் திருவாதத்தை பணிந்த வடையாலை சுகம் பெற்று வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா. ஆமண்ணா. அப்படிங்களா?
அத்தை மாவர் சென்று சன்னல் வாங்கி வர வேண்டும் என்று உத்தரவிட்டு.
ஆ அண்ணா, பாஞ்சாலி உருவத்தை மாற்றி குருவேடம் தெரித்து அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் குரு சொல்லி சண்டல் வாங்கி சொல்லுங்க அண்ணா.
உண்மை சரி. ஆமா,
பாஞ்சாலி உருவத்தை மாற்றி வர சொல்லுங்களேன். இந்த வேடை குறை குறை வேடத்தில் வந்திருக்கேங்க. இந்த குரத்தை உருவம் அது பொருத்தமாய் இருக்குதா? குரத்தை உருவம் அது பொருத்தமாய் இருக்குதா? சொல்லும் மன்னாவே, பதில் சொல்லும் மன்னாவே. பாஞ்சாலி உருவத்தை மாற்றி குறவேடம் தெரித்து வர சொல்லிக்கிறேன் அண்ணா.
உண்மைதான்.
ஆனா அந்த வேடத்துல எப்படின்னு இருக்கணும் எனக்கு
நான் வந்துட்டேன் கந்திலி. சாத்தி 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 சாத்திக்கோ சாமிக்கோ.
தங்கையால் என்ன சொன்னார்?
என்ன சொன்னாங்க?
குறைவு இந்த வேடத்தை மாற்றி குறைவை இடத்தில் வா என்று சொன்னீரே, இந்த உருவம் எப்படி இருக்குன்னு சொல்ற.
ஆ ஆ எப்படி இருக்குதுன்னு கேக்குறாங்க.
ஆமா, இந்த உருவத்தை பார்த்தால் தங்கா உனக்கு
ஆ ஆ
அண்ணா.
பொருத்தமே, பொருத்தி உருவம் உனக்கு பொருத்தமே, பொருத்தமே, பொருத்தி உருவம் உனக்கும் பொருத்தமே, பொருத்தி உருவம் உனக்கு பொருத்தமாயே இருக்குதம்மா, பொருத்தை உருவம் உனக்கு பொருத்தமே இருக்குதம்மா, பொருத்தமே பொருத்தை உனக்கு உனக்கும் பொருத்தமே.
அண்ணா.
நான் நினைக்கிறேன் காலமெல்லாம் இந்த உருவத்திலே இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமா
ஐயோ, இந்த அம்மா மட்டும் இந்த உருவத்திலே இருந்துச்சானா நம்ம ரெண்டு பேரும் உடம்பு பேசிடலாம். போற இடமெல்லாம் பன்னிக்கறியும் கோழிக்கறியும் கரும்புடி கறியும் அம்மாவை வச்சு நம்ம ரெண்டு பேரும்.
இல்ல, அந்த உருவத்தில் எனக்கு பிடிக்கல.
ம் ஆ
இந்த உருவத்திற்கும் இந்த வேஷத்திற்கும் ரொம்ப ரொம்ப பொருத்தமா இருக்குது.
ஆமா ஆ
ஆ பத்து பொறுத்து பக்காவா இருக்குது ஆமை கறி தின்றதுக்கு.
அண்ணா அண்ணா, என்ன புகழ்ந்து பேசுறீங்களா
ஆ
ம்.
இல்ல இகழ்ந்து பேசுறீங்களா?
ஐயோ, உன்னை இகழ்ந்து பேச மாட்டேன், புகழ்ந்துதான் பேசுகிறேன்.
ஆஹா, இது இந்த ஆ இந்த மாதிரி உருவம் இந்த உலகத்தில் இருக்கிற பெண்கள் யார் எடுத்தாலும் சரி இவ்வளோ அழகாவே இருக்கவே இருக்காது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பாக
ஐயோ,
அவ்வளோ அழகு.
உனக்காகவே அமைந்தது அந்த உருவம்.
ஆமா ஆமா.
இந்த வேடத்துல அப்படின்னு சொல்றீங்களே, இருக்கக்கூடிய ஆடவர்களும் பெண்கள் எல்லாம் என்ன எப்படி தெரியுமா?
ம் ம்
என்னடி இவ உருவத்தை மாத்தி இப்படி இப்படிங்கிற கரியணிம்மா,
ம்
ஆ ஆ
அது எல்லாம் மாமே கேவலமா நினைக்கிறாரு.
வழியில போகும்போது எல்லாம் உன்னை உத்து பாக்குறாங்க.
யாருமே வெளியே போக முடியல, என்ன
ஆ ஆஹா, வெளியே போக முடியலன்னா பாத்ரூம் அளவு போயிருத்தானே.
பாக்குறதெல்லாம் கேவலம் நினைக்கிறேன் கண்ணு.
ஓ, அப்படி சொல்ல வாரியா?
ஆமா
ஓஹோ, ஏம்மா இவங்களை பார்த்து எப்படி பண்ணுறோம்? நீ வேற உன்னோட அழகு இவங்களா பாரு எப்படிக்கிறான் அவன் பாரு, மூக்கு சச்ச தொலைச்சிட்டு தேடுறா பாரு. ஏம்மா தேடி கொடுத்துருமா திருவாணி.
தங்கா, அப்புறம் ம்
அண்ணா அண்ணா, இந்த வேடத்துல வந்திருக்கியோ அண்ணா,
ஆ
ஆமா,
அத்திபுரம் போக வேண்டும், இருக்கக்கூடிய பெண்களை எனக்கு சொல்ல வேண்டும்.
ஆ
உண்மை.
சென்னையில் இருந்தா ஒரு அண்ணன் சொல்லுங்க அண்ணா.
ம் மெய்தான்.
அத்திபுரம் போவதற்கு அண்ணா எனக்கு பயமா இருக்குண்ணா, எப்படின்னா ஒண்டிய போறது?
ம் பயம். அடர்ந்த கானகம் அடர் வனத்திலே
ஆ ஆ
ஆட்டோமேட்டிக்.
எப்படி ஒரு பெண்மணி ஆனவள் ஒண்டி ஒருத்தியா போவது அப்படின்னு சொல்ற.
ஆ ஆ ஆமா.
தங்கா,
ஆ
அந்த வெட்ட தங்கை யாரு அது மயன் கூடி வாரி. தங்கா, நீ அந்த வெட்ட தங்கை யார இந்த அதிமாயன் கூட வாரி. இந்த ஆதிமாயன் ஆதிமாயன் தங்கா, அத்தை மாபரி உன்னை தனியா அனுப்பிவிட்டு நான் இங்க தூங்கி கொண்டே இருப்பேன்.
அண்ணா ஆமா,
நானும் உன் பின்னாடியே வருவேன்.
நீங்களும் வரங்களா?
ஆ நீ முன்னாலே போனா நாங்க பின்னாலே வாரோம்.
ஐயோ அண்ணா,
காட்டு புள்ள குட்டை புள்ள கருகமணி பொட்டா புள்ள நாக்கு வந்த புள்ள கண்ணம்மா.
நீ நாசமாய போ போ போற.
ஓய்,
நானும் பின்னாடியே ஒரு குவார்டர் எடுத்துட்டு வரேன்.
ஆ ரைட் ஓகே.
அண்ணா
ஆ
ஆ.
இங்கதான் விளைவுகளே அதிகமாக போகுது.
இது
எப்படி?
துரியோதனன் பார்க்குவான், பாம்பு விஷம் கொண்டவன் வஞ்சகன்.
ம் ம் ம்
பார்த்தா அங்க பார்த்தா கண்ணன் வரான்.
ம் ஆமா.
கண்ணன் வருகிறான் என்றால் முன்னாடி வரை பெண்ணாய் இருந்தாலும் பின்னாடி வரை பெண்ணாய் இருந்தாலும் அவ கூட வரவா
ஓ, கண்ணன் வருகிறான் என்றால் ஒரு பெண்மணி வருகிறது, இது பாஞ்சாலி
பாஞ்சாலி
பாஞ்சாலி தான் இருக்கும்.
அப்படி என்று துரியோதனன் கண்டுகொள்வான் என்று சொல்றான்.
ஆ ஆ நாங்கள்னா அப்படியே வருவோம் சாதாரணமானாலா?
கண்டுபிடிச்சிருவான் அண்ணா.
சாதாரணமாக நான் வருவேன், நான் எவருக்குமே தெரியா பேசாம கூடையில் உட்கார்ந்துருவேன்.
அதான் நாங்கள் புல்லட்டில் வரோம். ஆ ஆ அதான் சரி போ. ஏன் சாமி போய் கூடையில் உட்காரன்றிய, இந்த சூத்துக்கு அந்த கூடை அண்டுமா? இல்லை அப்படியே அந்த கூடையில் போய் உக்காந்தேன்னா கூடை எப்படிக்கும்
எப்படி?
வாரம் வாங்கிக்கும்.
டேய், அப்படி இல்லை தங்கா,
ஆ
அண்ணா
இந்த உறவத்தோடு நான் வரமாட்டேன்.
ஆனா என்ன வடிவெடுத்து நீயுமே வருவீர்.
நீ வருவீர்.
என்ன வடிவெடுத்து நீயுமே வருவீர். அண்ணா இந்த உருவத்திலே மாற்றி வேறு இடத்தில் வரணும்னு சொல்றீங்க அண்ணா.
ஆமா,
அண்ணா என்ன உருவத்தில் வருங்க நீ உனக்கு?
அதை சொல்ல வேண்டுமா?
ஆ
உன் வண்டாவாடி எடுத்து நான் கூடைக்குள்ள தங்கி இருப்பேன்.
ஆமண்ணா.
உன் வண்டாவாடி எடுத்து உன் கூடைக்குள்ள தங்கி இருப்பேன். தங்கா, பார்த்தவர் கண்ணுக்கு தெரியாமலும் உனக்கு பாரம் இல்லாமலும் உன் பொன் வண்டா வடிவெடுத்து கூடைக்குள்ள ஒரு புறமா விட்டுக் கொள்வேன்.
ஆமா. ஆஹா
ஆஹா இருக்காது.
அப்போ பாரம் இருக்குமா உனக்கு?
அப்படின்னு அண்ணா?
வேற என்ன சந்தேகம் தங்கா?
உன் கூடல அதுதான் அம்மா அந்த பையன் முடியாத கடிக்க கடிக்கிறீங்க பையன் போய் தூங்காத பார்த்தா.
ஆ ஆ ஆ
அண்ணா இந்த வடத்தில் வரேன்னு சொல்லிட்டீங்களா
சொல்லு.
ஆ
அண்ணா?
ஆ
இருந்தாலும்
ஆ
ம்
நான் போயிட்டு குறி சொல்லுவேன்.
ஆ
ஆ
முன்ன பண்ணி குறி சொன்னதில்லை.
ஆஹா
ஆமா.
என்னடா
ஆ முன்ன பின்ன குறி சொன்னது கிடையாது.
ஆ
ஆனா பெண்மணிகள் என்ன கேட்பார்களோ எப்படி சொல்லுவது எனக்கு ஒண்ணுமே புரியல அண்ணா.
ம் ம் ஓ, குறி சொன்னது எவருக்கும் இல்லை.
ஆ
ஆஹா
அவ என்ன கேட்பார்களோ நான் எப்படி சொல்வதுன்னு சொல்றான்.
ஆ
இதான் இது என்னது இது?
அது எடுத்துன்னு போயிட்டு அது எடுத்துன்னு போயிட்டு
அண்ணா
ஆ.
விறகு வச்சு பற்ற வச்சுட்டு நல்லா பூண்டு ஊதி தண்ணி சூடு பண்ணிட்டு போ.
ஏன்னா இவன் ஆத்து ஓரல சார ஆத்து ஓரல சாரம் காய்ச்சி பழக்கம்.
டேய், அப்படி இல்ல. இது வந்து என் கையில இருப்பது புல்லாங்குழால்.
ஆ புல்லாங்குழல்.
இது மந்திரக்கோலா வச்சுக்கோ.
இவர் கையில் இருக்கும் போது அது புல்லாங்குழல்.
ஆமா,
நீ மந்திரக்கோல்.
எப்போ உன் கைக்கு வந்துச்சா அது மந்திரக்கோள்.
ஐ அப்படி அண்ணா.
யார் என்ன குறி கேட்கிறார்களோ அவர் கையிலே இந்த கோலை வைத்தா அவங்க என்னென்ன நினைக்கிறாங்க உனக்கு புரியும்.
ஆ ஆ ஆ ஆமா.
நீ தைரியமா சொல்லலாம்.
ஆ
ஆனா அண்ணா, ஆனால் ஒண்ணுண்ணா, நான் என்ன சொல்வனோ அவர் என்ன கேட்பார்களோ, நான் சொல்வது உண்மையா இருக்குமா இல்லை எப்ப
எப்படி? ம் ஓ,
பொய்யா?
எப்படி பொய்யா இருக்குமா
ஆ உண்மையா பொய்யா?
நீ சொல்வது அவர் உண்மையா நினைக்கிறார்களா
ஆ
இல்ல மெய்யா நினைக்கிறார்களா எப்படின்னா கண்டுபிடிக்கிறது
இல்ல பொய்ன்னு நினைக்கிறார்களா?
அதாவது அந்த அம்மா கேட்கறாங்க, ஒரு ஆளு குறி கேட்கறாங்கன்னா இங்க மந்திரக்கோலை வச்சு சொல்லும் போது அது உண்மையா பொய்யான்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்கறாங்க.
அப்படியா? அப்படியா தங்கா,
ஆ
அண்ணா?
நான் கேட்கிற போது என்ன தெரியும் தெரியுமா?
இப்போ இப்போ சரி. ஆ ஆ
உன்னை கூட சூழாரும் அம்மா எந்த நின தங்கா, உன் குலதேவதை நாடும் அம்மா எந்த நிட தங்கம், எந்த நிட தங்கா, உன் கூடை சூழாரும் அம்மா எந்த நிட தங்கம், உந்தன் குலதேவதை நாடும் அம்மா எந்த நிட தங்கம். பொய் என்று நினைக்கிறார்களா இல்ல மெய் என்று நினைக்கிறார்களா அப்படின்னு நினைத்த உடனே உன் கூட சொல்லுறோம்.
ஆமா. ஆ ஆஹா சரிண்ணா.
அப்போ அண்ணா கோவிந்தன் கூடைக்குள்ள இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீ தைரியமா சொல்லி இருக்கலாம்.
ஆ ஆஹா அப்படி அண்ணா.
ஆமா,
அண்ணா சரியண்ணா. இருந்தாலும் உங்கள் வார்த்தை பிரகாரம் அத்திபுரம் சென்று இருக்கக்கூடிய பெண்களை குரு சொல்லி உங்கள் அருள் இருந்தால் நேராக சென்று குரு சொல்லி சென்னல் வாங்கி வருகிறேன் அண்ணா.
அப்படியா? வெற்றியோடு வருவாய். சென்று வரும் தங்கா.
ஆகட்டும் அண்ணா.